வணக்கம், என்னுடைய பேர் சுசிலா. நான் வந்து நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் thethakudi கிராமத்தில் இருக்கேன். இயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அமிர்த கரைசல் செய்வது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இந்த அமிர்த கரைசல் மண்ணின் வளத்தையும் நலத்தையும் அதிகரிக்கிறது. எல்லா பயிர்களுக்கும் நல்ல பலன் தருகிறது. இப்போ இந்த அமிர்த கரைசல் செய்வது எப்படிங்கிறத பார்ப்போம். அமிர்த கரைசலுக்கு தேவையான பொருட்கள்: பசும் நாட்டு மாட்டு சாணம் 1 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நான் 1 கிலோ சாணத்துக்கு 25 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1 லிட்டர் கோமியம் எடுத்திருக்கேன். 10 லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சு நல்லா குச்சி கொண்டு நல்லா கலக்கிறேன். அமிர்த கரைசல் வந்து 24 மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். இதை வந்து ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 முறை நீங்கள் நல்லா கலக்கிவிடணும். அமிர்த கரைசல் ரெடி ஆகி 10 லிட்டர் தண்ணீருக்கு 1 லிட்டர் கலந்து தெளிக்கலாம். பாசன நீருடன் கலக்கும்போது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 300லேருந்து 400 லிட்டர் தண்ணி அமிர்த கரைசல் தேவைப்படும். அமிர்த கரைசல் தயார் செய்து நிழலுள்ள இடத்துல தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலுள்ள இடத்துல தான் வைக்கணும். அமிர்த கரைசல் வந்து மண்ணின் நலத்தையும் வளத்தையும் அதிகரிக்க செய்கிறது. பயிர்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு உரமாக பயன்படுகிறது. இது நீங்கள் வந்து பயிர்கள் நட்டு ஒரு 15 நாள்லேருந்து தெளிக்கலாம். உங்களுக்கு உரம் வந்து பயிர் வந்து வெள்ளையாகி உங்களுக்கு தெரியும், அப்பையும் தெளிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு ரூபாய் கொடுத்துட்டே இருக்கலாம். ஒன்றும் இதனால ஒன்றும் இது கிடையாது. நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நல்ல உரமாக பயன்படுத்தப்படுது. இது தயார் செய்து ஒரு மாதம் வரையும் தான் நீங்கள் வச்சிருக்கலாம், அதுக்கு மேலே வச்சிருக்க முடியாது. பாட்டில் நிரப்பி வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு 2 மாதம் வரையும் வச்சிருக்கலாம். இப்போ அமிர்த கரைசல் ரெடி ஆகிடுச்சு. தேவைப்படுறவங்க வாங்கிங்க. எதுவும் சந்தேகம்னாலும் என்னிட்ட கேளுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9751804182. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் தரோம்.